அவர்கிட்ட கொடுத்துட்றியாண்ணா?
சரி குத்துறோம்.
வாடா வாடா வாடா.
உக்காருங்க உக்காருங்க போங்க. சாமி கும்பிட்டாச்சா? உட்காருங்கள், வீடியோ மறைக்கிறது.
இங்க பாரு, நம்ம வந்த வேலை
ஐயோ ரெண்டு தலைவர் தலைவருங்களா போய் ரெண்டு பேரும் உட்காருங்க.
பண்றான் அந்த சிவனை ஒழிக்க யாகம் சுத்தமான முடி
நோ பச்சை துண்டு, நான் பச்சை துண்டு அண்ணா.
கெட்டு போச்சு அவனுக்கு.
ஏய் அவரை சீட்டு கூப்பிட்றா. ஆட்டம் பக்கத்தில் ஓரமாக பக்கத்தில்
நம்மளுடைய உயிர் முக்கியம். அதனால இந்த விஷயத்த
ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க?
கைலாயத்துக்கு போயிட்டு என்னுடைய தாத்தா இருக்காரு பாரு, பரமசிவன், அவர்கிட்ட சொல்ல வேண்டும். இப்ப நம்ம எங்க போனோம்?
அண்ணா பச்சை துண்டு அண்ணா. நோ நோ ஓரமா என்ன பண்ணுகிறீங்க ரெண்டு பேரும்? மற்றவங்க பின்னாடி ஆட்டம் பார்க்கத்தான் இல்லையா இவங்க நின்றுக்கிறீங்க நீங்கள் மட்டும்.
ஓஹோ தாத்தா,
எப்படி பேரா?
தாத்தா வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன மரியாதைங்க
தாத்தா.
ஆ
தாத்தாவே, எனது தாத்தாவே,
தாத்திட்டா.
தாத்தாவே, எனது தாத்தாவே, அருமை தாத்தாவே, உன் அருமை பேரன் போட்டி வந்தேன் தாத்தாவே. மல்லிகை முதற்கொண்டு மலரடி போட்டி செய்து,
ஐயோயோ டேய் தூங்க.
மல்லிகை முதற்கொண்டு மலரடி போட்டி செய்து ஆனந்தமாகவே. ஆனால் கேளும் தாத்தா, உன்னுடைய பேரனாம் நாரதன் வந்தவன் நான், உன்னுடைய பாதவனுக்கு அடியோக கோடி வந்தவன் தாத்தா.
எப்படி பேரா? ஆ ஆ ஆ மங்களம் உண்டாகட்டும். எழுந்திருங்க தாத்தா. வந்து பாதம் பணிந்த நாரதனே ஐயப்பா நாரதனே, வந்து பாதம் பணிந்த நாரதனே ஐயப்பா நாரதனே, வாரி சுகமா.
சுகமாய் வாழ்வாய் வீரதானே. பாரில் சுகமாய் வாழ்வாய். ஆனால் நாரதா,
எப்படி தாத்தா?
எனது பாதாரவிந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் சுகமங்கலமாக வாழக்கடவாய்.
ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும் தாத்தா.
ஆனால் நாரதா, ஆனால் நாரதா, இனியோ கைலாயத்திற்கு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வந்திருக்க மாட்டாய்.
ஆ ஆ ஆ ஆமா, எப்பயுமே வரும்போது அவன் சும்மா கை வீசின்னு வர மாட்டான்.
நீ வந்து எப்பயுமே வரும்போது கைவீசி வர மாட்டாயே.
ஆ ஆமா
ஏதாவது ஏதாவது காரணம் இருக்கும். என்ன காரணமாக இன்று கைலாயம் வந்திருக்கிறாய்? ஆ ஆமா ஆமா,
தாத்தா, நீ வந்தா வெறுங்கையோட வர மாட்டே, என்ன காரணம்னு கேக்குற?
ஒரு நாள் ஒன்று.
ஓ தாத்தா,
அப்படி பேரா
சங்கரா போற்றி போற்றி, ஞான சதுர்மறை முடிவே போற்றி. எங்கள் நாயகனே உம்மை உம்மை இகழ்ந்தும் தக்கனாரா, உனது அங்கத்தை ஒழிப்பான் என்ற யாகத்தால் செய்து வராரே. சங்கதி ஏது என்னவென்று வேறொன்றும் தெரியலையே. ஆனால் கேளும் தாத்தா, உன்னுடைய மருமகன், உன்னுடைய மாமனார் தக்கக பிரம்மன் உன்னை அடியோட ஒழிக்க வேண்டும் என்று ஒரு பெருத்த யாகத்தை செய்து வரார் தாத்தா.
அப்படி நாரதா. ஆ மாமனா. ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை தாத்தா.
ஆ ஆ ஆனால் நாரதா, என்னிடத்தில் தெரிவித்தது போல் உன் பாட்டியாகிய பார்வதியிடத்தில் தெரிவிக்க வேண்டும்.
எப்படி தாத்தா? ஆமா. ஆ ஆ சரி தாத்தா, அப்படியே ஆகட்டும்.
ஆ.
கவி ஒண்ணும் இது ஒண்ணு.